Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், ஐபிஎல் ஆக்ஷன் நடந்தனால அடிக்கடி நிறையா கபடி வீடியோ போட முடியல. இனிமேல் ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். ரைட், என்ன பேச போகிற? Tamil Thalaivas versus Patna Pirates match இருக்குல்ல, வர வெள்ளிக்கிழமை சென்னையில் நடக்க போகுது. நாலு மேட்ச் லைனாக ஹோம் சப்போர்ட் வேறு இருக்கும் தமிழ் தலைவாஸுக்கு. ஸோ அதை பற்றி பேச போகிறேன். அண்ட் நிறைய பேர் கேட்டுக்கொண்டபடி உன்னால் முடியும் தம்பி தம்பி உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. இந்த மேட்ச் மட்டும் ஜெயிக்கலன்னா இனிமேல் அதை சொல்ல மாட்டேன் நான். எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும், தட்டுறோம் தூக்குறோம். ரைட், நாலு மேட்ச் விளையாண்டாங்க, ரெண்டு ஜெயிச்சிட்டாங்க, ரெண்டு தோத்துட்டாங்க. அது ஒன்றும் பேட் ரெக்கார்டு இல்லை. பட் ஹை எக்ஸ்பெக்டேஷன் இருந்து டெல்லிகிட்ட ஜெயித்தோம், பெங்கால்கிட்ட தோத்துட்டோம், தெலுங்கு டைட்டன்ஸ் பவன் ஷார்கிட்ட ஜெயித்தோம், யூ மும்பாட்ட தோத்துட்டோம். அதே மாதிரி நீங்கள் பாட்னா பைரேட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நைன்த் பொசிஷனில் இருக்காங்க பன்னெண்டு பாயிண்ட்டு. தமிழ் தலைவாஸ் லெவன்த் பொசிஷனில் இருக்காங்க பத்து பாயிண்டில். பாட்னா பைரேட்ஸ் வந்து தெலுங்கு டைட்டன்ஸ்கிட்ட ஜெயிச்சாங்க அண்ட் குஜராத் ஜெயண்ட்டை ஜெயிச்சாங்க. அப்புறம் கண்டினியூஸாக மூணு loss, Bengal Warriors, U Mumba, Jaipur Pink Panther. Jaipur Pink பேந்தரில் ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் தோத்துட்டு இருந்தாங்க, தோத்துட்டு வந்தாங்க. Coming back from three loss in a row, கொஞ்சம் டென்ட் ஆகிருக்கும் அவங்களுக்கு க இது moral and confidence. Sudhakar first ரெண்டு மேட்ச் நல்லா வந்தார், அப்புறம் கொஞ்சம் சப்டியூ ஆன மாதிரி தெரியுது. பார்ப்போம் சுதாகர் எப்படி விளையாட போகிறாரு என்னன்னு. ஸோ இவங்களோட ப்ரெசன்ட் சினாரியோ அதான். வர இரு வெள்ளிக்கிழமை சென்னையில் நடக்க போகுது. ஹெட் டு ஹெட் இவங்க ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பன்னெண்டு வாட்டி விளையாடிருக்காங்க. பாட்னா தான் ஜாஸ்தி ஜெயிச்சது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு இவங்க விளையாண்ட தமிழ் தலைவர் விளையாண்ட அஞ்சாறு சீசனில் தோத்தது தான். ஹை ஆறு ஜெயிச்சிருக்காங்க பாட்னா பைரேட்ஸு. அதில் ஹையஸ்ட் பாயிண்ட் அவங்க வந்து அகைன் தமிழ் தலைவாஸ் அவங்க ஐம்பத்தி ரெண்டு எடுத்துட்டாங்க ஒரு மேட்ச்சில். Lowest twenty four. வேறு தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா மூணு வாட்டி ஜெயிச்சிருக்கோம். Highest forty two, lowest twenty three, மூணு டை ஆயிருக்கு. ஆமாம், இதுதான் பன்னெண்டு ரிசல்ட்டு. அண்ட் பாட்னா மூணு கப்பு வரை ஜெயிச்சவங்க. அது என்ன அவுட் டு வின் ட்ராஃபி. அப்போ பர்தீப் நர்வாலா வேறு இருந்தார் ஒரு காலத்தில். இவங்ககிட்ட பாட்னா பைரேட்ஸ் வந்து P K L three, P K L four, P K L five லைனாக ஆப்ஷனில் இது ஹேட்ரிக் விக்ட்ரி எடுத்தவங்க, கப்பு ஜெயிச்சவங்க. அதுக்கப்புறம் அவங்க கப்பு ஜெயிக்கல, உங்களுக்கு தெரியும். இந்த வாட்டி வருவாங்க விக்ரஸாக அட்டாக் பண்ண. சுதாகர் இருக்கார், மற்றபடி சச்சின், அவங்க யார் யார் விளையாட வைக்க போகிறாங்கன்னு பிளேயிங் லெவன் ப்ரிவியூ அதெல்லாம் பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு உங்கள் ஸ்டாட்ஸ் கம்பேரிசன் ஒண்டி பார்த்துடலாம் நான். அதனால தான் கடற்கடனை எப்போ சொல்கிற மாதிரி புள்ளி விவரங்கள். ரைட், இந்த நாலு மேட்ச் தமிழ் தலைவாஸ் இருக்குல்ல, அட்லீஸ்ட் ஒரு மூணானு ஜெயிக்கணும். ஜெயிச்சா தான் கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க. ஏன்னா மூணு ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, பத்து பாயிண்ட் இருக்குது, அது ஒரு பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டாப் ஃபோருக்கு வந்துடும் சர்ன்னு. ஸோ அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஹோம் அட்வான்டேஜை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஹோம் அட்வான்டேஜ் மிஸ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் இன்னும் மாரலும் உடஞ்சிரும். நிறைய பேர் சொல்லுங்க, ஏன் சார் இந்த வாட்டி கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் டிப் ஆகுதுன்னு. Second season is always difficult. நரேந்திரே எடுத்துங்களேன், ஃபர்ஸ்ட் சீசன் பண்ணப்போ யாருக்கும் அவரை பற்றி தெரியாது, சர்ப்ரைஸ் பேக்கேஜ். இப்போ எல்லாருக்கும் அவரை எப்படி தெரியும், எப்படி அவரை வந்து டேக்கிள் பண்ணணும், எந்த சைடு லெஃப்ட்டு ரைட்டு கார்னரா கவரா அவங்க நல்லா தெரியும். அதனால நரேந்தர் கொஞ்சம் சப்டியூடாக இருக்கார். செகண்ட் திங், அஜித் கே பவாரும் அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுறதில்ல. கண்டிப்பாக இவங்க மாசான முத்து, அல்லு சதீஷ் இவங்க யாராவது உள்ளே கொண்டு வந்து அவனும் டிஃபென்ஸ்லேயும் அபிஷேக் பதிலாக ஈவன் மோஹித்தை கூட வச்சுட்டு ஃப்ரெஷ் ஃபேஸை கொண்டு வாங்க. அவங்களாம் பாருங்கள், ராகுல் சௌத்ரியே உட்கார வச்சாங்க ஃபார்மில் இல்லைன்னு, டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணும்னு. ஸோ ஜெய்ப்பூர் சொல்கிறேன். அது மாதிரி வெறும் நேமை வச்சுட்டு போனால் வேலைக்கு ஆகாது. நேம்லாம் இருக்கட்டும், குவாலிஃபை ஆகிற வழியை பார்க்கணும். கண்டிப்பாக டீமில் சேஞ்சஸ் வேணும். அது ப்ரிவ்யூ பேசும்போது நான் அதை பேசுகிறேன். இப்போதைக்கு ஒரு முன்னோட்டம் மாதிரி டக்குன்னு சொன்னேன்.
ரைட் டீம் விளையாண்டா தான், வெறும் ஹோம் சப்போர்ட் கை தட்டினா மட்டும் பத்தாது. லைட் கரெக்டான டீம் காம்பினேஷன், கரெக்டான எனர்ஜெட்டிக் ஃபிட்டாக இருக்கிறவங்க, சர்ப்ரைஸ் பேக்கேஜாக வரவங்க உள்ளே வந்தால் தான் ஜெயிக்க முடியும். இந்த மூணு நாலில் மூணானு ஜெயிக்கணும்னா சர்ப்ரைஸ் பேக்கேஜ் யார்? அப்வியஸ்லி மாசான முத்து அண்ட் அல்லூர் சதீஷ், பஸ்தாமி, இவங்கெல்லாம் சர்ப்ரைஸ் பேக்கேஜ் உங்களுக்கு. ஸோ பாப்போம் அவங்க என்ன டிசிஷன் எடுத்திருக்காரு அஷன் குமார் அண்ட் அனூப் சிங் அண்ட் மேனேஜ்மெண்ட்டுன்னு. சாகர் டெசிஷன் எதுவும் இன்வால்வ் ஆகிற மாதிரி தெரியல. அவர் பாட்டுக்கு அமைதியாக வராரு, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் உட்காராரு. கோச் ஆப்னே ஜெய்சே பத்தாயா ஆப்னே எசக்கியா, கோச் என்ன சொன்னாரோ அது செஞ்சானு கிளி மாதிரி அதே தான் சொல்லிட்டு இருக்காரு அவர். ஸோ அதனால் டெசிஷன் எல்லாம் கோச் தான் எடுத்தாகணும். பார்ப்போம் என்ன டெசிஷன் எடுக்கிறாங்கன்னு. இப்போதைக்கு இதுதான் ஸ்டாட்ஸ் சொல்லிட்டேன். கடந்த காலத்தில் என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு சீசன் டென்லன்னு உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs but it matters. பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. ஐபிஎல் பிடிக்கிறவங்க, கிரிக்கெட் பிடிக்கிறவங்க எல்லா டீமை பற்றி பேசியிருக்கேன். போய் வீடியோ பார்த்துட்டு லைக்கை போட்டுவிட்ருங்க. Thank you so much for வாட்சிங். இன்னொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.